மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
யாழ் மருத்துவ அதிகாரிகளால் உயிர் அச்சுறுத்தல் கொடுத்து யாழ்ப்பாணத்தில் இருந்து விரட்டப்பட்டேன், குற்றம் சாட்டும் வைத்திய நிபுணர் நடராஜா ஜெயக்குமாரன்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் புற்றுநோய் நிபுணராக கடமையாற்றிய தன்னை ஊழல்களை வெளிப்படுத்தியதாக உயிர் அச்சுறுத்தல் கொடுத்து வீட்டை அடித்து நொறுக்கி எரித்து யாழில் இருந்து விரட்டி அடித்தனர் யாழ் மருத்துவ அதிகாரிகள் என குற்றம் சாட்டுகின்றார். புற்றுநோய் மருத்துவ நிபுணர் நடராஜா ஜெயக்குமாரன் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பன்னெண்டு வரை யாழ் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றிய இவர் அங்கு நடைபெற்ற ஊழல்களை வெளிக்கொண்டு வந்ததால் தனக்கு எதிராக கடுமையாகவும் மோசமாகவும் நடந்து கொண்டதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் அத்தியட்சகர் வைத்தியர் சத்தியமூர்த்தி மீது மிக காட்டமான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். வைத்தியர் சத்தியமூர்த்தியின் பெயரை சொல்வதற்கே அருவரப்படைந்த வைத்தியர் நடராஜா ஜெயக்குமாரன் தனது குடும்பத்தையும் இவர்கள் வன்முறையால் அச்சுறுத்தியதால் தன்னால் மேற்கொண்டு அங்கு பணி புரிய முடியவில்லை என்றும், அதனைத் தொடர்ந்து மகரகம தேசிய புற்றுநோய் மருத்துவமனை அபேஸ்காவில் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக புற்றுநோய் சிகிச்சை நிபுணராக தான் கடமையாற்றி வருவதாக தெரிவித்தார். யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் வைத்தியர் அர்ஜுனாவால் அம்பலத்துக்கு வந்ததை அடுத்து யாழ் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் உள்ள புற்றுநோய் மருத்துவ நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தி தங்களது தந்தையர்களுடைய புற்றுநோயை குணமாக்குவதிலோ நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதிலோ எவ்வித அக்கறையும் காட்டவில்லை என கொடிகாமம், சுன்னாகம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இரு ஆண் மகன்கள் நேரடி சாட்சியம் அளித்தனர். இவர்கள் மகரகமையில் வைத்திய நடராஜா ஜெயக்குமாரனின் சிகிச்சையால் தங்கள் தந்தையர் குணமடைந்ததாகவும், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையை நம்பி இருந்திருந்தால் தங்கள் தந்தையர்கள் உயிரோடு இருந்திருக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தனர். வைத்தியர் நடராஜா ஜெயக்குமாரனின் நன்மதிப்பை அறிந்து பலர் யாழில் இருந்து மகரகமாவுக்கு சென்று சிகிச்சை பெறுகின்றனர். முக்கிய சிகிச்சைகள் முடிவடைந்து குணமானவர்கள் ஊர் திரும்பிய பின் வழமையான பரிசோதனைகளை யாழ் தெல்லிப்பளையில் செய்யும்படி மகரகம வைத்தியசாலை கடிதம் கொடுத்து விட்டும் யாழ் தெல்லிப்பளையில் இந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்காமல் அவர்களை அலைச்சலுக்கு உள்ளாக்குவதாக வைத்தியர் நடராஜா ஜெயக்குமாரன் தெரிவிக்கின்றார்.
இது தொடர்பில் வைத்தியர் சத்தியமூர்த்தி உட்பட ஐவர் கையெழுத்திட்டு வைத்தியர் நடராஜா ஜெயக்குமாரனுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் அவர் தேவையற்ற விதத்தில் தன்னுடைய நோயாளிகளை தங்களுக்கு அனுப்பி வைப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஒவ்வொரு நோயாளிக்கும் தனக்கு பொருத்தமான வசதியான இடத்தில் சிகிச்சையை பெறுவதற்கு முழு உரிமையும் உண்டு. அரசாங்கம் இவர்களுக்கு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான கடமைக்கே சம்பளம் வழங்குகிறது. ஆனால் வைத்தியர் சத்தியமூர்த்தி தனிப்பட்ட முறையில் வைத்தியர் நடராஜா ஜெயக்குமாரனை பழிவாங்கவே இவ்விதமாக நடந்து கொள்வதாக பலரும் குற்றம் சாட்டுகின்றனர். இவர்கள் மருத்துவத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கு பதிலாக அங்குள்ள கண்ணியமான கரைபடியாத மருத்துவர்களையும் அதிகாரிகளையும் விரட்டுவதிலும் யாழ் நோக்கி வரும் சிறந்த மருத்துவ அதிகாரிகளை விரட்டுவதிலுமே குறியாக இருப்பதாக குற்றச்சாட்டுகள் வலுவடைந்து வருகின்றது என அவர் சுட்டிக்காட்டினார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் என்ன நடந்ததோ அதுவே தனக்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் நிகழ்ந்தது என தெரிவிக்கின்றார் வைத்தியர் நடராஜா ஜெயக்குமாரன்.
யுத்தத்தின் போது கூட பாடசாலைகளை மூடுவதற்கு விடுதலை புலிகள் அனுமதிக்கவில்லை, அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவிப்பு.
இந்த நாட்டில் tamil மக்கள் விடுதலை புலிகள் முப்பது வருடகால யுத்தத்தின் போது பாடசாலைகளை மூடுவதற்கு விடுதலை புலிகள் அனுமதிக்கவில்லை. ஆனாலும் யுத்த சூழலில் இருந்த ஆசிரியர்கள் பதுங்கு குழிக்குள் அமர்ந்து பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்கினார்கள். இன்றைய தொழிற்சங்கங்கள் தமது அரசியல் நலன்களுக்காக பத்தாயிரம் பாடசாலைகளை மூடுவதை வீரமாக கருதுகின்றனர் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்டத்துக்கான ஜேகமு srilanka மக்கள் நடமாடும் சேவையின் அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்றைய தினம் மத்துகம பொது விளையாட்டரங்கில் அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. இங்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடக்கில் விடுதலை புலிகள் முப்பது வருடங்களாக யுத்தம் இடம்பெற்ற போதும் பாடசாலைகளை மூட அனுமதிக்கவில்லை. ஆசிரியர்கள் வடிகால்களை வெட்டி பீப்பாய்க்குள் வைத்து குழந்தைகளுக்கு கல்வி கற்பித்தார்கள். தற்போதைய சூழலில் தெய்வங்களாக கருதப்பட்ட ஆசிரியர்களின் கௌரவமும் மரியாதையும் கெட்டுவிட்டது. பாடசாலைக்கு சென்றிராத அகில இலங்கை ஆசிரியர் சங்கங்களின் தலைவர் ஸ்டாலின் மஹிந்த ஜெயசங்கவின் அரசியல் நலன்களுக்காக கௌரவமான அதிபர்களையும் ஆசிரியர்களையும் பயன்படுத்தி இலவச கல்விக்கு பாரிய களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். நாட்டில் பத்தாயிரம் பாடசாலைகளை மூடியதுதான் இவர்களின் செயற்திறமையாகும் என தெரிவித்துள்ளார்.
இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் வர்த்தமானியில் வெளியானது. ஜனாதிபதி அதிரடி உத்தரவு.
இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கமைய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பான அரசியல் அமைப்பின் எண்பத்தி மூன்றாவது சரத்தில் ஆறு வருடங்களுக்கு மேல் என்ற சொற்றொடருக்கு பதிலாக ஐந்து வருடங்களுக்கு மேல் என்ற வார்த்தை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தை ஜனாதிபதி தேர்தல் நிறைவடையும் வரை வர்த்தமானியில் வெளியிடுவதை தவிர்க்குமாறு நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவால் நீதியமைச்சின் செயலாளருக்கு நேற்று வியாழக்கிழமை பணிப்புரை விடுக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் நிலவும் நிச்சயமற்ற தன்மையை நீக்கும் நோக்கில் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நீதியமைச்சர் வர்த்தமானி அறிவித்தலை நிறுத்தி வைத்த போதிலும் ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி அதிரடியாக வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார்.
அன்னம் சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருகிறார் ஜனாதிபதி ranil wickremesinghe.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ranil wickremesinghe இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் கூட்டணிக்காக பயன்படுத்தப்பட்ட புதிய ஜனநாயக முன்னணியின் அன்னம் சின்னத்தில் போட்டியிட தயாராக இருப்பதாக தெரிய வருகிறது. சரத் பொன்சேகா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அன்னம் சின்னத்தில் முதன்முறையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அன்னம் சின்னத்தில் மைத்ரிபால சிறிசேனாவும் போட்டியிட்டார். எவ்வாறாயினும் கடந்த வாரம் srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவாசம் ranil wickremesinghe பொதுஜன பெரமுனவில் வேட்பாளராக போட்டியிட வேண்டுமாயின் முதலில் கட்சியின் உறுப்பினராக வேண்டும் என தெரிவித்தார். ஆனால் தற்போது srilanka பொதுஜன பெரமுனவின் வேட்பு மனுவை பெற்றுக்கொள்ளாமல் அன்னம் சின்னத்தில் போட்டியிட ஜனாதிபதி தீர்மானித்துள்ளதாக தெரிய வருகிறது. srilanka பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் பொது வேட்பாளராக போட்டியிடுவதற்கான திட்டத்தை ஜனாதிபதி ranil wickremesinghe கொண்டிருந்த நிலையில் முதலில் டிரான் அலஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் கட்சியின் கையடக்க தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் தற்போது புதிய ஜனநாயக முன்னணியின் அன்னம் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள போதும் இதுவரை ஜனாதிபதி ranil wickremesinghe தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை.
புலம்பெயர் மக்களை எச்சரிக்கும் வைத்தியர் அர்ச்சுனா.
இலங்கையில் இருக்கும் அரசியல்வாதிகளை நம்பி வெளிநாட்டில் இருக்கும் tamil உறவுகள் இனியும் பணம் கொடுப்பீர்களானால் அது நீங்கள் tamil மக்களுக்கு செய்யும் துரோகமாக இருக்கும் என்று சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
நேர்காணல் ஒன்றின் போதே அவர் மேலும் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் காலத்திற்கு ஏற்ப புதிய இளைய அரசியல்வாதியை உருவாக்குவோம். அப்படி ஒருவரை தேடி பிடித்தோமெனில் அவரது சொத்து விவரங்கள், வங்கி விவரங்கள் உள்ளிட்டவை, அவரது பின்புலம் போன்றவற்றை தெளிவாக ஆராய்ந்து அரசியலுக்குள் நாங்கள் அனுப்பி வைப்போம் என தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் இப்போது இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ஓய்வு கொடுத்து அவர்களை நாங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைப்போம். இப்போது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் வாக்கு செலுத்தவும் விரும்பவில்லை. இவர்களுக்கு நாங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் இந்த இனத்திற்கு நாங்கள் செய்கின்ற துரோகமாகும். ஆனால் அந்த ஒருவர் இருந்திருந்தால் நான் நிச்சயம் வாக்களித்திருப்பேன். அந்த ஒருவர் யார் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் காற்றோடு காற்றாக கலந்து போய்விட்டார். அவரை தவிர வேறு எவர் தொடர்பிலும் எனக்கு விருப்பமில்லை. அதிக சட்டம் தெரிந்தவர் என்று நாங்கள் சுமந்திரனை நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் வந்து tamil மக்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். இப்போது தீர்வு கிடைக்கும், அப்போது தீர்வு கிடைக்கும் என்று காலம் காலமாக சொல்லிக் கொண்டிருப்பதை தவிர்த்து வேறு ஒன்றும் இவர்கள் செய்ததாக தெரியவில்லை. எனவே மக்களே இவற்றை தீர்மானிக்கட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
வைத்தியர் அர்ஜுனா சொன்னதை மிகைப்படுத்த வேண்டாம், எச்சரிக்கிறார் முன்னாள் சர்வதேச தலைவர் அகிலன் முத்துக்குமாரசுவாமி.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுக்காக புலம்பெயர் tamil மக்களிடம் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தால் சேர்க்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. சாவகச்சேரியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட கனடா தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் முன்னாள் சர்வதேச தலைவர் அகிலன் முத்துக்குமாரசுவாமி இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். சத்திர சிகிச்சை கூட திட்டத்தை ஏன் சரியாக நடத்த முடியவில்லை? ஆளணி பற்றாக்குறை உள்ள இடத்திற்கு எதற்காக உபகரணங்களை வழங்கினீர்கள்? துருப்பிடிப்பதற்கா? தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தினர் மின் புறப்பாக்கியை வழங்கியிருக்கலாமே. வைத்தியர் அர்ச்சுனா சொன்னதை மிகைப்படுத்த வேண்டாம். தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் சர்வதேச கிளைகளில் உள்ள இருபத்தி மூன்று மில்லியன் ரூபா பணத்தை தாயகத்திற்கு அனுப்பி புதிய நிர்வாகத்தை பொதுமக்கள் பங்கேற்புடன் தெரிவு செய்ய வேண்டும். தான் தோன்றித்தனமாக குறிப்பிட்ட சிலர் வேலை திட்டங்களை செய்யாது அனைத்து பொதுமக்களின் கருத்தறிந்து செய்ய வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கத்திலும் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்திலும் அங்கத்தவர்கள் பெரும்பாலும் ஒரே நபர்களாகவே இருக்கின்றனர். இந்நிலையை மாற்ற வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கம் கலைக்கப்பட வேண்டும் என மக்கள் தீர்மானித்தால் அது அவ்வாறே செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
படகினுள் குழந்தையை பிரசவித்த பெண், யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் சம்பவம்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியை சேர்ந்த பெண் ஒருவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையில் இருந்து ஆம்புலன்ஸ் படகு மூலம் யாழ்ப்பாணம் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. படகில் மருத்துவ அதிகாரி, மருத்துவ மாது உள்ளிட்டவர்களின் உதவியுடன் அப்பெண்ணை குறிகட்டுவான் இறங்குதுறை நோக்கி அழைத்து வந்துள்ளனர். இதன்போதே அப்பெண் படகினுள் குழந்தையை பிரசவித்துள்ளார். தொடர்ந்து தாயையும் சிசுவையும் குறிகட்டுவான் அழைத்து வந்து அங்கு தயார் நிலையில் இருந்த ஆம்புலன்ஸ் வண்டி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்று அனுமதித்துள்ளனர். தற்போது தாயும் சேயும் நலமுடன் இருப்பதாக வைத்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இருநூறு நாட்களில் ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து கொலைகள், இபிஎஸ் வெளியிட்ட திடுக்கிடும் அறிக்கை.
பகுஜன் சமாஜ்வாடி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம், நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி கொலை சம்பவம், மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை சம்பவம் என தமிழகத்தில் கடந்த ஒரு சில மாதங்களில் அரசியல் பிரமுகர்களின் கொலை சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அதேபோல் கடலூரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொலை, மதுரை மூதாட்டிகள் கொலை என பல்வேறு கொலை சம்பவங்கள் ஆங்காங்கே நிகழ்ந்துள்ளன. இவ்வாறான கொலை சம்பவங்கள் குறித்து ஆளும் திமுகவின் சட்ட ஒழுங்கை பற்றி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் அறிக்கை ஒன்றை பதிவிட்டுள்ளார். திமுக அரசின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி தராமல் அவர்களை சிரமத்துக்குள்ளாக்கி தனது நிர்வாக திறமையின்மையை நாள்தோறும் வெளிக்காட்டி வருகிறார். விடியா திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் எண்பது கொலைகளும், பிப்ரவரி மாதம் அறுபத்தி நான்கு கொலைகளும், மார்ச் மாதம் ஐம்பத்தி மூன்று கொலைகளும், ஏப்ரல் மாதம் எழுபத்தி ஆறு கொலைகளும், மே மாதம் நூற்றி முப்பது கொலைகளும், ஜூன் மாதம் நூற்றி நான்கு கொலைகளும், ஜூலை மாதம் பதினேழாம் திகதி வரை எண்பத்தி எட்டு கொலைகளும் என மொத்தம் சுமார் இருநூறு நாட்களில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கொலை சம்பவங்கள் அரங்கேறியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அடுத்தவர்கள் சொல்வதை நாம் ஏன் கேட்க வேண்டும் என்ற இருமாப்போடு இனியும் செயல்படாமல் சுய சிந்தனையோடு கொலை பாதகர்களிடமிருந்து மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று சிந்தித்து போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன் என பரவி பதிவிட்டுள்ளார். கையில் அதிகாரம் இருக்கிறது என்ற மமதையில் தொடர்ந்து காவல்துறையை தங்களின் சுயநலத்திற்காக இந்த ஆட்சியாளர்கள் ஏவல் துறையாக பயன்படுத்துவார்களே ஆனால் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பதை நினைவூட்டுகின்றேன் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
முதல்வரின் முகவரி திட்ட சிறப்பு அதிகாரியாக அமுதா ஐஏஎஸ்க்கு கூடுதல் பொறுப்பு.
உள்துறை செயலராக இருந்து சமீபத்தில் வருவாய்த்துறை செயலராக நியமிக்கப்பட்ட பி அமுதாவுக்கு முதல்வரின் முகவரி மற்றும் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு அதிகாரி பொறுப்பு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் உள்துறை செயலராக இருந்த பி அமுதா அண்மையில் மாற்றப்பட்டு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை செயலராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் தனிமைச் செயலர் சிவதாஸ் மீனா இன்று வெளியிட்ட அறிவிப்பில் வருவாய்த்துறை செயலர் பி அமுதாவுக்கு முதல்வரின் முகவரி திட்டம் மற்றும் மக்களுடன் முதல்வர் திட்டம் உள்ளிட்ட பொதுமக்கள் குறைதீர்க்கும் இதர திட்டங்களுக்கான சிறப்பு அதிகாரி பொறுப்பு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே முதல்வரின் முகவரி திட்ட சிறப்பு அதிகாரியாக இருந்த டி மோகன் சமீபத்தில் உணவுப் பொருள் வழங்கல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியா லீட்ஸ் பகுதியில் வெடித்த வன்முறை, இரட்டை அடுக்குமாடி பேருந்துக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவின் லீட்ஸ் பகுதியில் ஏற்பட்ட வன்முறையை தொடர்ந்து இரட்டைத்தட்டு பேருந்து ஒன்று கலகக்காரர்களால் தீ வைக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானிய போலீசார் தெரிவித்துள்ளனர். பலத்த போலீஸ் பிரசன்னம் இருந்த போதிலும் மக்கள் போலீஸ் வாகனங்கள் மீது பல்வேறு பொருட்களை வீசி தாக்கியதாக கூறப்படுகின்றது. லீட்ஸ் நகர மையத்திலிருந்து வடகிழக்கே சுமார் ஒன்று தசம் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹரேஹில்லில் வன்முறை ஆரம்பமானது. வியாழன் மாலை ஐந்து மணியளவில் ஹரேஹில்லில் உள்ள ஒரு குடும்பத்திலிருந்து நான்கு குழந்தைகளை அப்பகுதியின் சமூக சேவைகள் நிர்வாகிகள் அழைத்துச் சென்றதன் காரணமாகவே வன்முறை வெடித்ததாக கூறப்படுகின்றது. முன்னதாக கலவரம் நடந்த பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். தீ வைக்கப்பட்டதால் வாகனங்களுக்கான சேதம் உட்பட அனைத்து குற்றவியல் குற்றங்கள் குறித்தும் முழு விசாரணை நடத்தப்படும் என்று யார்க்ஷயர் போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் மீது சட்டப்படி முழு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் தெளிவாக கூற விரும்புகின்றோம் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் இந்த வன்முறையில் யாருக்கும் பலத்த காயம் ஏற்படவில்லை என்றும் சிலர் சமூகத்தில் பதட்டத்தை தூண்டுவதற்கு முயற்சிப்பதாகவும் மேற்கு யோர்க்ஷயரின் மேயர் தெரிவித்துள்ளார்.
பலஸ்தீன அரசை நிறுவுவதற்கு எதிராக இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு, அறுபத்தி எட்டு மேலதிக வாக்குகளால் தீர்மானம்.
பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கு எதிராக இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நிலையில் அறுபத்தி எட்டு மேலதிக வாக்குகளால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கு எதிராக இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்போது இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக அறுபத்தி எட்டு வாக்குகளும் எதிராக ஒன்பது வாக்குகளும் அளிக்கப்பட்டன.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் கூட்டணியில் உள்ள கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் வலதுசாரி கட்சிகள் இணைந்து இந்த தீர்மானத்திற்கு ஆதரவளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலில் பாலஸ்தீன அரசை ஸ்தாபிப்பது இஸ்ரேல் மக்களுக்கு பெரும் ஆபத்தாக அமைவதுடன் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலையும் நிரந்தரமாக்கும் என்றும் பிராந்தியத்தை சீர்குலைக்கும் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காங்கிரசின் கூட்டு அமர்வில் உரையாற்றுவதற்கும் ஜனாதிபதி ஜோ பைடனை சந்திப்பதற்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொள்ளவிருந்த நிலையில் நாடாளுமன்றில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் நெத்தன்யாகு மற்றும் பைடன் இடையேயுள்ள சந்திப்பு பாதிக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு பகுதியாக உள்ள நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகளில் மொத்தம் நூற்றி நாற்பத்தைந்து நாடுகள் பாலஸ்தீனிய அரசை அங்கீகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.